சென்னை கிழக்கு கடற்கரை பகுதியில் போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்ட போது பழைய வண்ணாரப்பேட்டை கல்லறை சாலையை சேர்ந்த காதர் மொய்தீன் என்பவரை போலீசார் கைது செய்தனர். மேலும் சென்னையில் பல்வேறு பகுதிகளில் மெத்தம்பெட்டமைனை பதுக்கி வைத்து வாட்ஸ்அப் குழு மூலம் ராகுல் என்பவர் விற்றது தெரிந்தது. இதைத் தொடர்ந்து ராகுலையும் போலீசார் கைது செய்தனர். அவர் அரசியல் பிரமுகர் ஒருவரின் நெருங்கிய உறவினர் என்று சொல்லப்படுகிறது. வட தமிழக உள் மாவட்டங்களில் இன்றும் நாளையும் அநேக இடங்களில் வெப்ப அலை வீசக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. குறிப்பாக மே நான்காம் தேதி முதல் மே ஆறாம் தேதி வரை வட தமிழக உள் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் வெப்ப அலை வீசக்கூடும் என கூறப்பட்டுள்ளது. கள்ளர் சீரமைப்பு பள்ளிகளை பள்ளிக் கல்வித்துறையுடன் இணைக்கக்கூடாது என டிடிவி தினகரன் தெரிவித்துள்ளார். காவிரி விவகாரத்தை அரசியலுக்காக கர்நாடக காங்கிரஸ் பேசி வருகிறது. கர்நாடகா காங்கிரஸ் கட்சிக்கு எதிராக நாங்கள் போராட தயாராக இருக்கிறோம் என தமிழக காங்கிரஸ் கட்சித் தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார். தேவகவுடா பேரன் பிரஜ்வல் ரேவண்ணாவின் மூன்றாயிரம் ஆபாச வீடியோக்கள் வெளியாகி கர்நாடகாவை அதிர வைத்துள்ளது. இது தொடர்பாக பேசிய ராகுல்காந்தி, பலாத்கார குற்றவாளியை மேடையில் வைத்துக் கொண்டு அவருக்கு ஆதரவாக பிரதமர் மோடி வாக்கு கேட்டார். இந்த பாவத்திற்காக நரேந்திர மோடி, அமித்ஷா மற்றும் பாஜகவின் ஒவ்வொரு தலைவரும் நாட்டின் ஒவ்வொரு பெண்ணிடமும் கைகூப்பி தலைகுனிந்து மன்னிப்பு கேட்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். பாரதிய ஜனதா சொல்லும் நானூறு இலக்கு என்பது ஜோக், முன்னூறு என்பது சாத்தியமற்றது, இருநூறு என்பது கூட அந்த கட்சிக்கு சவாலானதாக இருக்கும். கேரளா, தமிழ்நாடு, ஆந்திர பிரதேசம் ஆகிய தென் மாநிலங்களில் ஒரு சீட்டு கூட கிடைக்காது. தெற்கில் இரண்டாயிரத்து பத்தொன்பதை விட மிகவும் மோசமான முடிவுதான் பாரதிய ஜனதாவுக்கு கிடைக்கும் என சசி தரூர் தெரிவித்துள்ளார். மக்களவைத் தேர்தல் பிரச்சாரத்தின் போது சமூக வலைதளத்தில் டீப் ஃபேக் வீடியோக்கள் பரவுவதை தடுக்க கோரி டெல்லி உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனு மீதான விசாரணையின் போது டீப் ஃபேக் வீடியோக்கள் பரவுவதை தடுப்பது தொடர்பாக தேர்தல் ஆணையத்திற்கு டெல்லி உயர்நீதிமன்றம் மறுப்பு தெரிவித்து உத்தரவிட்டுள்ளது. காங்கிரஸ் கட்சி எஸ்சி, எஸ்டி, ஓபிசியின் இடஒதுக்கீடுகளை பறித்து அவர்களுக்கு வாங்கி வங்கிக்கு கொடுக்க இருப்பதாகவும் மதம் அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்க இருப்பதாகவும் பிரதமர் மோடி தேர்தல் பிரச்சாரத்தின் போது தொடர்ந்து கூறி வருகிறார். இந்த நிலையில் கார்கே பிரதமர் மோடிக்கு கடிதம் எழுதியுள்ளார். அதில் ஏழை விளிம்பு நிலையில் இருப்பவர்கள், பெண்கள், ஆர்வமுள்ள இளைஞர்கள், தொழிலாளர் வகுப்பை சேர்ந்தவர்கள், தலித் மற்றும் பழங்குடியினர் உள்ளிட்ட ஒவ்வொரு இந்தியனும் எங்களுடைய வாக்கு வங்கி. வெறுப்பு பேச்சில் ஈடுபடுவதற்கு பதிலாக கடந்த பத்து ஆண்டுகளில் உங்களுடைய அரசு செய்த செயல்பாட்டை மக்களிடம் தெரிவித்து வாக்கு கேளுங்கள் என குறிப்பிட்டுள்ளார்.
I P L கிரிக்கெட்டில் சேப்பாக்கத்தில் நேற்று நடைபெற்ற போட்டியில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியை பஞ்சாப் கிங்ஸ் வீழ்த்தியது. தொடர்ந்து ஐந்து முறை சி எஸ் கே அணியை வீழ்த்தியது. அதனைத் தொடர்ந்து சி எஸ் கே அணியை கிண்டல் செய்யும் வகையில் பஞ்சாப் அணி சமூக வலைதளங்களில் போஸ்ட் ஒன்றை பதிவிட்டுள்ளது. இதற்கு ரசிகர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளனர்.